பம்மல் பகுதி கழக பனிரெண்டாவது வார்டு சார்பில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற நலத்திட்ட விழா கூட்டத்தில் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டு இரண்டு ஆண்டு கால திமுக ஆட்சி இரண்டு காலமாக உள்ளது என தெரிவித்தார். சென்னை அடுத்த பம்மல் பகுதி கழக பனிரெண்டாவது வார்டு சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா பொதுக்கூட்டம் பனிரெண்டாவது வார்டு வட்ட கழக செயலாளர் மோகனராஜா, பம்மல் பகுதி அம்மா பேரவை சரவணன் ஏற்பாட்டில் பம்மல் பகுதி கழக செயலாளர் அப்பு என்கின்ற வெங்கடேசன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட துணை செயலாளருமான ப தன்சிங் கலந்து கொண்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் அன்னதானமும் சிறப்புரையாற்றினார். இதில் முன்னாள் நகரமன்ற தலைவர் அனகை பி வேலாயுதம், நகரமன்ற துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ், மாமன்ற உறுப்பினர் ஜெகன், மாவட்ட மாணவர் அணி இணை செயலாளர் சந்திரசேகரராஜா, பகுதி பேச்சாளர் நிர்மலா, முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் விநாயக முகுந்தன், அனீஷ் கிருஷ்ணமூர்த்தி உட்பட பனிரெண்டாவது வார்டு நிர்வாகிகள், மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பேசிய மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் பேசுகையில், அதிமுக கொண்டு வந்த திட்டங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. நடைபெறும் இரண்டு ஆண்டு கால திமுக ஆட்சி இரண்டு காலமாக உள்ளது எனவும், மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்குவதாக கூறிவிட்டு அதை முழுமையாக கொடுக்கப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டினார்.
எல்லாரும் உட்காருங்க, ஒரு இடத்துல வாங்க, போய் உட்காருங்கம்மா.